ஆமாடி சின்ன பொண்ணு, நேத்து என்ன விசேஷம் வீட்டுல? உங்க வீட்டுக்காரனை பார்த்தா ஆட்டுக்கறி, கோழிக்கறி, காடை, கௌதாரி எல்லாம் புடிச்சிட்டு போனா முட்டை வேற. நீ அடி வாங்கிட்டு வர சொன்ன? அதிசயமா இம்புட்டு வாங்கியிருக்க நீ. நீ தான் ஒண்ணுமே வாங்க மாட்டியே, கஞ்சலையும் விதி கஞ்சியாச்சே நீ.
எக்கா நானே செம காண்டில் இருக்கேங்க்கா, நீங்க வேற.
அப்படி என்ன தாண்டி ஆச்சு சின்ன பொண்ணு, சொன்னாதானே தெரியும்.
அதை ஏன்க்கா கேக்குறீங்க?
சரி சின்ன பொண்ணு, அப்ப நான் கேட்கல.
அக்கா நானே செம கடுப்புல இருக்கேங்க்கா, நீங்க வேற டென்ஷன் ஏன்க்கா படுத்துறீங்க? உங்ககிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்ல போறேன்?
சரி சின்ன பொண்ணு, சும்மா ஒரு காமெடி தான் பண்ண. சரி சொல்லுமா, என்னாச்சு? ஆமாடி சின்ன பொண்ணு, அப்படி என்ன தாண்டி ஆச்சு? கேட்க ரொம்ப ஆர்வமா இருக்கும்ல, சொல்லுடி சீக்கிரமா.
ஆமாடி, ஊர்ல என்ன கதை நடந்தாலும் அது உனக்கு சுவாரஸ்யமாவா தான் இருக்கும். என்ன பண்ண, உனக்கு வந்த வாழ்வுடி எப்படி? ராணிகா, நான் கட்டுன கோணவாயன் என் மாமங்காரன் இருக்கால நட்ட மாமன், அவன் பண்ண வேலை அக்கா இம்புட்டு வேலை செஞ்சுட்டான். எங்க அம்மா வராங்கன்னு சொல்லி எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாக்கா, எல்லாம் விதவிதமா சமைச்சு வச்சிருந்தேன். கடைசியில பார்த்தா அவங்க அம்மா தான் வந்தாங்க. என் மாமியார் கிழவி அந்த நாத்து வந்து ஒரு புடி புடிச்சிட்டாளுவக்கா.
அப்படி பார்த்தா கதை.
ஏட்டி நாலு முடி, நான் எம்பிட்டு கடுப்புல சொல்லிட்டு இருக்கேன், உனக்கு அம்புட்டு நக்கலா போச்சாடி.
அப்புறம் என்ன சின்ன பொண்ணு, நீ ஆசை ஆசையா உங்க அம்மாக்கு பார்த்து சமைச்ச, உங்க மாமியார் வந்து வெளுத்து கட்டிட்டா, என்ன பண்ண? அவ கொடுத்து வச்சவ. ஆமாடி சின்ன பொண்ணு, உங்க வீட்டுக்காரர் தெளிவா சொல்ல வேண்டியதுதானே, உங்க அம்மா வரல எங்க அம்மா வராங்கன்ட்டு.
எல்லாம் அந்த கோணவாயன் பிளான் பண்ணி பண்ணிட்டாங்க.
சரி சரி விடு, அவங்க தான் சாப்பிடணும்னு இருக்கு, என்ன பண்ண? சரி விட்டுட்டு போ. நானும் அதாண்டி பார்த்தேன், என்ன உன் புருஷன் இம்புட்டு அள்ளிட்டு போறானே, நீ தான் உன் மாமியாருக்கு ரெண்டு நாள் வச்ச குழம்பு தான் ஊத்துவியே, என்ன அதிசயமா ஒரு நாள் இல்ல பெருநாளா இம்புட்டு கறி வாங்கிட்டு போறாங்கன்னு நினைச்சேன். ராணிகா, அவையே அது குழம்பு வச்சா ஓசில உங்க வீட்டுல கொஞ்சம் எங்க வீட்டுல கொஞ்சம் வாங்கிட்டு போயே காலத்தை ஓட்டிட்டாளே.
நாலு முடி கம்னுரு, நான் பயங்கர கோவத்துல இருக்கேன், விட்டா உன்னை கடிச்சு வச்சிருவோம் பாத்துக்கோ.
அம்மாடி, நீ செஞ்சாலும் செய்வ, நான் சின்ன சின்ன புள்ளி வச்சிருக்கீங்க, நீ கடிச்சி நான் எங்க ஊசிக்கு லோலோன்னு அழியுது. அம்மாடி வேணா தாயே, நான் வாயை மூடிக்கினேன். சின்ன பொண்ணு, அங்க யார் வராங்கன்னு பாத்தியாடி? உன் நாத்து வீட்டுக்காரும் அவன் மாமியாரும் வராங்கடி. என்ன விஷயம் ஒண்ணுமே புரியலையே.
என்ன விஷயமா இருந்தா என்னக்கா, நாலு போடு போட்டு அவளை ஈத்துட்டு போனா சரி, இங்க உட்காந்து என்னம்மா அதிகாரம் பண்றாக்கா? இவ தின்னு தின்னு தின்னே என் வீட்டை கருவிடுவாக்கா. எம்பிட்டு வாங்கிட்டு வந்து கொட்டுறான், அப்பயும் அது சரியில்லை இது சரியில்லை, அதை வேணும் இதை வேணும்னு கோட்டையை கட்டணும்னு உட்காந்துருக்காக்கா. இவளுக்கெல்லாம் வடிச்சு கொட்டதான் எங்க அம்மா என்ன நேர்ந்து விட்டுருக்காங்களாக்கா.
எல்லாம் உன் மாமியார் கேள்வி கொடுக்குற இடம் தாண்டி. அவளுக்கு இம்புட்டு இடம் கொடுக்குற வச்சுதான் அது இங்க வந்து டேரா போட்டுட்டு உன் தலைவலி எடுத்துட்டு கிடக்கா. அவளை ஒழுங்கா மூடிட்டு அவ அம்மா வீட்டுக்கு ஓட்டி விட்டுருந்தா என்னைக்கு போய் சேர்ந்திருப்பா. உன் மாமியார் கடையில சப்போர்ட் பண்ணிக்கின்னு திரியுதா. ஆமா ராணிகா, சரியா சொன்னீங்க. அவ மாமியார் தான் அவ கெட்டா, அப்புறம் ஒழுங்கா போய் குடும்பம் நடத்தின ஒரு நல்ல அம்மா சொல்லி அனுப்புவாங்களா? அதை விட்டுட்டு உட்கார வச்சு சோற போட்டுட்டு உட்காந்துருக்காளே, அவ என்ன மாதிரி அம்மாவா இருப்பா?
இதுல என்ன அதிகாரம் பண்றக்கா? அண்ணி எனக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் வேணும், எனக்கு பிரியாணி தான் வேணும், எனக்கு லாலிபப் சிக்கன் தான் வேணும், ஆர்டர் போட்டு தாரேலா அப்படின்றாக்கா. எம்புட்டு திமிரு இருக்கும்.
ஆமாடி, நல்லா தின்னு கத்தவ பாரு, குந்தாணி மாதிரி ஊதி போயிருக்கா. அப்புறம் தின்னுட்டே இருந்தா நீ ஆக்கி போட்டுட்டே கடை. உன் விதி என்ன பண்ண? இவங்க என்ன விஷயமா வந்திருக்காங்களே தெரியலையே. போற வழியில அப்படியே விட்ட போட்டு கேப்போம்.
காலைல ஏன் சொன்ன ஒரு அலப்பறை பண்ணுவா பாருக்கா. காப்பி போட்டுட்டு வந்தா எனக்கு டீ தான் வேணும்னுவா, டீ போட்டுட்டு வந்தா எனக்கு பால் வேணும்னுவா, பால் போட்டுட்டு வந்தா எனக்கு பாதாம் போட்டு கலக்கல்கன்னுவா. அவ பண்ற லொல்லு தாங்க முடியலக்கா.
பாவம் சின்ன பொண்ணு, மாமியார் ஒரு பக்கம் நாத்து ஒரு பக்கம், ரெண்டு பேரும் போட்டு இம்சப்படுத்துறாங்க அவளை. ஆமாடி நாலு முடி, என்ன பண்ணுவ சின்ன பொண்ணு? அதுதான் பாரு ஒத்த எலும்புலயே இருக்கா.
என்ன பண்ணக்கா ராணிக்கா, இதுங்களுக்கு ஆக்கி போட்டு போட்டே இந்த மாதிரி ஆயிட்டனா. வாங்கண்ணே, என்ன இந்த பக்கம் இம்புட்டு தூரம் வந்திருக்கீங்க? நாத்த கூட்டிட்டு போக வந்திருக்கீங்களா?
ம், அவன் வேணான்னு சொல்லிட்டு போக வந்தோம். கல்யாணம் கட்டினாலா அவ ஆயக்காரி வீட்டுல ஒய்யாரமா உட்காந்துக்குனா எவதான் வந்து வச்சு வாழுவா? அதான் என் மௌனுக்கு அவன் வேணான்னு சொல்லிட்டு போக வந்திருக்கோம். ஏடி சின்ன பொண்ணு, என்ன உன் தலையத்துல இப்படி எழுதிருச்சு? காலம் முடித்துக்கோ நாத்துக்கு ஆக்கி கொட்டியே உன் காலம் ஓடிடணும் போல இருக்கே.
ஆமாண்ணே, நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? ஆமா சின்ன பொண்ணு, கட்டின நாளைக்கு இங்கே கிடந்தா நான் யார் கூட தான் குடும்பம் நடத்துது? அதனால எனக்கு வேணாம் சின்ன பொண்ணு, இவ்வளவு அறுத்து கட்டிட்டு வேற கல்யாணம் பண்ண போறேன்.
ம், நீங்களே சொல்லுமா நியாயத்தை? காட்டின நாளைக்கு ஒரு வேலை செய்தியில குந்தாணி மாதிரி வீட்டுல உட்காந்து தின்னுட்டு வீடே சோப்பாவே தேய்ச்சி தேய்ச்சி உட்காந்து கிடக்குவா. இங்க வந்து அவ ஆயா வீட்டு சோப்பா தேக்க வந்துட்டாளா? அப்புறம் ஏதாவது பதில் சொல்லணும்ல. போனை போட்டா அவன் அவன் இவன் அசிங்கமா அது இது நல்லா கேட்கா. என்ன கேட்டா உன் மவளை அனுப்பு, அப்பதான் நான் வருவேன்றா. எம்படி திமிரு இருக்கும் அவளுக்கு. என்ன வளர்த்து வச்சிருக்கா உன் மாமியாரு? சின்ன பொண்ணு, அவளை போய் இன்னைக்கு உண்டில நாக்குறானா இல்லையா பாரு.
நீங்க வேறம்மா, அவ கொடுத்த இடத்துலதான் இவ இவ்வளவு ஆடுறா. அவளுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன படுத்துற பாடு இருக்கு தெரியுமா? நான் யார்கிட்ட போய் சொல்ல?
சின்ன பொண்ணு, நேத்து போன் அடிச்சு உன் நாத்த வந்து முடிவா வருவியா வரமாட்டேன்னு போன் அடிச்சு கேட்டா அவ திமிரு, அதெல்லாம் வர முடியாது வைங்க போனன்னு சொல்லி கட் பண்றா. அவளுக்கு அம்பட்டி ஏத்தமா. அதனால தான் ரெண்டுல இன்னைக்கு ஒரு முடிவு கட்ட வந்துட்டேன் பாத்துக்கோ. அதுல வேற உன் மாமியார் பக்கத்துல இருந்து அதெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லுடி அவகிட்டேன்னு சொல்றா. என் காதுல நல்லா விழுவுது. உன் மாமியாருக்கு நான் அம்பட்டி ஏத்தம் ஆயிடுச்சா? அவ மவுள அவளையே வச்சு சோற போட்டுட்டு கிடக்கும். நான் என் மவனுக்கு வேற கல்யாணம் பண்றேன். சின்ன பொண்ணு போற நிலைமை பார்த்தா அவளை கடைசி வரைக்கும் வான் தலையில கட்டிடுவாங்க போல இருக்கு. இவங்களை எப்படியே சமாதானப்படுத்தி அவளை பேக் பண்ணி அம்புற வழியா பாரு.
ஆமாக்கா, விட்டா என் நாத்து இங்கே இருந்துருவாக்கா. இவங்க கிட்ட எப்படின்னா சமாதானப்படுத்தி அவளை அமுச்சு விட்டுருணும்க்கா. சரிண்ணே, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. ஒரு வாட்டி பேசி பார்ப்போம், சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போங்க. ஒரே ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்களேன்.
பாருடா, யார் பெத்து பொண்ணோ அவங்களுக்காக கெஞ்சிட்டு கிடக்கா. ஆயலும் மவளும் வாழ்க்கை போது பத்தி கேட்காம எம்படி திமுறா கிடக்குறாள்வ. சரிம்மா, என்ன பண்ணுது? யார் வீட்டுல தான் நடக்காதது நடந்துருச்சு. ஒரு வாட்டி போய் கேட்டு பார்ப்போம். ஒரு வாட்டி கேட்டு போது ஒண்ணும் குறைஞ்சிட மாட்டோம் இல்லம்மா. ஒரு வாட்டி கேட்டு பார்ப்போம். என்னம்மா பண்ண, எல்லாம் என் தலையெழுத்து. எங்கெங்கயோ பொண்ணு கொடுக்குறாங்கன்னு என் மவனுக்கு இங்க வந்து கட்டி சீமை இல்லாத பொண்ணை கட்டி நாங்க சித்திர இம்சப்படுத்திட்டு கிடக்கோம். சரிம்மா, போய் பாருங்க என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். வாங்க போலாம். சின்ன பொண்ணு, நீங்க எல்லாம் இவ்வளவு தூரம் சொல்லுறதுனால ஏதோ நான் வரேன். இல்லைன்னா இன்னைக்கு அவளை ரெண்டுத்துல ஒரு முடிவு பண்ணதுக்கு தான் நான் வந்தேன்.
அம்மா நீங்க என்ன கேட்கணுமோ கேளுங்க, அதுக்கெல்லாம் நாங்க கொடுக்கல. எப்படினாலும் பேசி சமாதானம் பண்ணி கொடுத்துட்டு போய் வாழ் வச்சா சரி, மத்ததெல்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்களோ கேளுங்க எங்க மாமியார் நாத்து, அதுக்கெல்லாம் நான் குறுக்கிட மாட்டேன்.
சரி வாங்க போவோம். இன்னைக்கு அவளை கேக்குற கேள்வியில பறந்துருச்சுக்கின்னு அவளை வீட்டுக்கு ஓடி வரலாம் இல்லையா பாருங்க.
அண்ணன் நான் உங்க கூட வந்ததா காமிச்சிக்காதீங்க, காமிச்சிக்கினா என்ன அவ்வளோதானே விட்டு வைக்க மாட்டாளுங்க. நீங்க நீங்கம்மா வந்து கூப்பிட்ட மாதிரி கூப்பிடுங்க, நாங்க நடுவுல வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். சரிம்மா சின்ன பொண்ணு, நீ அப்படி ஓரமா நில்லு.
ஏய் யாரடி வீட்டுல, வாங்கடி வெளியே.
ஏ ராதிகா வாடி வெளியில.
எப்படி அவ என் வாசல்ல வந்து கத்திட்டு கிடக்கா? அவ வீட்டுல பொண்ணு எடுத்தவன்லடி, அதுக்கு வாசல்ல நின்னு கத்துவோம், ரோட்ல நின்னு கத்த வச்சிட்டீங்களேடி பாவிங்களா. அடியே எவ்வளோடி வாடி போடியும் பேசுற, பல்ல உளுத்து கையில கொடுத்துருவோம் பாத்துக்கோ. அடியே யார் பல்ல கட்டி கையில கொடுப்பான் பாப்போம். ஒரு பொண்ணை ஒழுங்கா வளர்க்க துப்பு இல்ல உனக்கெல்லாம், நீ எல்லாம் பேச வந்துட்டியா? ஒரு புருஷன் கூட போய் வாழுன்னு புத்திமதி சொல்லுவாங்களா? அவளை வீட்டுல வச்சே காவ காக்குற பாரு மூதேவியே, நீ வந்து பேச வந்துட்டியாடி. அடியே உனக்கு பொங்கி போடதான் என் மவுள நான் வளர்த்து விட்டுருக்கானா? நான் விட்டுருக்காடி என்ன ஒன்னி உன் மவன்கிட்டயே என் மவுளங்க பட்ட பாடு போதும். ஆமாடி ஆமா, உன் மவ அப்படியே எங்களுக்கு வேலை செஞ்சு சொய்க்கி வச்சுட்டா பாரு, சொக்கால கொட்டி மூஞ்சி மொகரையும் பாரு. வந்தனால ஒரு காப்பி போடுறது கூட துப்பில்ல, வளர்த்து வச்சிருக்காளாம் வளர்த்து வச்சிருக்கா. ஒரு புருஷனு கூட சோறு போட ஓகிது இல்ல, நீ எல்லாம் பேச வந்துட்ட. எங்க அந்த மூதேவி வர சொல்ல அவள?
வாங்கண்ணே வாங்கம்மா, எதுக்குமா இங்க கட்டி பேசிட்டு கிடக்கீங்க, உள்ள வந்து பேசலாமே.
அதெல்லாம் வர முடியாதுமா, ரெண்டுல ஒண்ணு இன்னைக்கு தீர்மானம் பண்ற வரைக்கும் நாங்க போக மாட்டோம், இங்கதான் நின்னு கத்துவோம் பாத்துக்கோ. நீ மட்டும் எல்லா வேலையும் செய்யணுமா? உங்களுக்கு என் வீட்டுக்கு வந்த மருமகளை மட்டும் நான் உட்கார வச்சு எல்லா வேலையும் செய்யணுமா? எங்க இருக்கு நியாயம்? ஊரே உங்களை பார்த்து சிரிக்கிற மாதிரி பண்ணாத விட மாட்டேன் பாத்துக்கோங்க. எல்லாம் ஊரே உங்க உங்க வீட்டை பார்த்து தான் சிரிப்பு கடை போட போகுது பாத்துக்கோங்க. ஆமா எங்க உங்க மக? அவளை வர சொல்லுங்க, அவகிட்ட பேசுறோம். என்ன கோழி அடை காக்குற மாதிரி காத்துட்டு உட்காந்துருக்காளோ? என்னம்மா சத்தம்? செத்த நேரம் தூங்க விடுறேலா? என்னம்மா பஞ்சாயத்து காலையிலே? அடியே காலைல பன்னெண்டு மணி ஆக போகுது, இன்னும் காலையிலேயே அவளுக்கு இன்னும் தூங்கி விடியல. இதே பொழப்பு தான் என் வீட்டுல பண்ணிட்டு கிடந்தா. இதை நாங்க வச்சு குடும்பம் நடத்தணுமா? ஏட்டியே நாங்க தாண்டி வந்திருக்கோம், திரும்பி பாரு இந்த பக்கம். ம் என்ன உங்க பிரச்சனை? இங்க எதுக்கு வந்து கத்திட்டு கிடக்கீங்க? அடி செருப்பால பிரச்சனையை ஒன்னால தாண்டி மூதேவியே. ஒழுங்கா குடும்பம் நடத்துறியா நடத்த மாட்டியா? ஒண்ணு வரியா வர மாட்டியா? தீர்மானமா சொல்லுடி. நான் தான் நேத்தே போன்ல சொல்லிட்டேன்ல வர மாட்டேன்ட்டு, அப்புறம் என்ன வாரீங்க? இங்கெல்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க, முதல்ல இடத்த காலி பண்ணுங்க போங்க. பொண்ணை வளர்த்து வைனா ஒரு பண்ணை வளர்த்து வச்சிருக்காளுங்க, அடக்க உடக்க சொல்லி கொடுத்துருக்காளுங்களா? ஒரு மாமியார் கிட்ட கிட்ட எப்படி பேசணும் கூட தெரியாது. இதெல்லாம் வந்து குடும்பம் நடத்த போதான். பாடுற மவனே, இவெல்லாம் நம்மளுக்கு வேணாம், அறுத்து விட்டுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். ஏய் என்னடி ஓவரா பேசிட்டு கிடக்க? வாயை மூடு போதும். அதிகமா இங்க பேசுற வேலை கத்துற வேலை எல்லாம் வச்சுக்காத, ஒழுங்கு மாதிரி தான் ஓடிடுங்க பாத்துக்கோங்க.
அத்தை வாயை மூடுங்க போதும். நானும் வயசுல பெரியவங்கன்னு பார்த்துட்டு உட்காந்துட்டு கிடக்க, ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு கிடக்கீங்க. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கி கத்துக்கோங்க. என்ன பண்ணதெல்லாம் உங்க பொண்ணு, என்னவோ நீங்க எங்க கிட்ட பிரச்சனைக்கு வரீங்க.
கெட்டடா ஓவரா எங்க அம்மா கிட்ட துள்ளுற, அவ்வளவுதான் பாத்துக்கோ, கை காலெல்லாம் உடைச்சி அமுச்சிடுவான்.
எட்டியே வாய மூடி, ரொம்ப அதிகமா பேசிட்டு இருந்தா என்ன மரியாதை கம்மியாகுது. போட வாடன்னு பேசிட்டு போன்ல பேசினா விட்டுருவேன் நினைச்சிட்டியா? கையை காலை ஒந்து உடச்சி அடுப்புல வைக்கிறேன்னா இல்லையா பாருடி.
நீ சும்மா மவனே, அவ ஆயக்கறி கத்து கொடுத்துருக்க லட்சணத்தை பாரு, இப்படிதான் வளர்த்துருக்கா. பெரியவங்களெல்லாம் வயசுல இப்படிதான் சொல்லணும்ட்டு. மூஞ்சி மோகரையும் பாரு ரெண்டுத்துதும். அச்சச்சோ, போற போக பார்த்தா இவளுங்க அடிச்சு அவங்கள வேட்டி விட்டுருவா போல இருக்கே. என்ன பண்ணுது பாவம் சின்ன பொண்ணு, இதுங்களுக்கு இன்னும் ஆக்கி வடிச்சு கொட்டுனே அவ தலையை சேர்த்துருக்கு போல இருக்கு.
அத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்களேன். பாவுல அவங்க இவ்வளவு தூரம் வந்து கேட்டுட்டு கிடக்காங்க. பொண்ணை அமுச்சு விட்டதா என்னமா? இவ்வளவு வீம்பு ஆவாதத்த.
எடியே நீ கம்முனு உன் வேலையை பாரு, உனக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது, புரியுதா? அம்மா இவங்கெல்லாம் ஒத்து வர மாட்டாங்க, நாலு அடிச்சு ஈத்துட்டு போங்க, அப்பதான் சரிப்பட்டு வரும். அதெல்லாம் வர முடியாது, முடியாதுன்னா முடியாது.